அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் பஞ்சமி பூஜை செய்பவர்கள் வியாழக்கிழமை அன்று, வியாழக்கிழமை பஞ்சமி தினம் அன்றைய நாள் இரவு ஒன்பது மணிக்குள்ள இந்த பணத்தை ஈர்க்கும் தாந்திரிக பரிகாரத்தை செய்து பாருங்கள். நல்ல ஒரு பண வளம் வந்து பெருகும். இந்த பரிகாரம் எல்லோருமே செய்யலாம். பணத்தை ஈர்ப்பதற்காக செய்கின்ற ஒரு அற்புதமான பரிகாரம் தான். கடன் இருப்பவர்களும் நகை அடமானத்தில் இருப்பவர்களும் பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருப்பவர்களும் இந்த பரிகாரம் செய்யலாம். சம்பள உயர்வு வேண்டும் அப்படிங்கிறவங்களும் சரி, தொழிலில் நல்ல ஒரு லாபம் கிடைக்க வேண்டும் அப்படி இருப்பவர்களும் சரி, அனைவருமே இந்த பணத்தை இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரத்தை செய்து பாருங்கள். இதற்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். varahi amman வழிபாடு வந்து வியாழக்கிழமை அன்று பஞ்சமி தினத்தன்று எப்படிலாம் வழிபாடு செய்யலாம் அப்படிங்கிற பதிவு நிறைய கொடுத்துருக்கேன். அதில் வந்து உங்களுக்கு எந்த பதிவு தேவையோ, எந்த பூஜையை உங்களால் செய்ய முடியுமோ அந்த பூஜையை பார்த்து நீங்கள் செய்து கொள்ளலாம். அதற்கான வீடியோ வந்து சேனலில் இருக்குது, நீங்கள் பார்த்துக்கோங்க. இந்த பரிகாரம் எப்போது செய்ய வேண்டும் அப்படின்னா, நீங்கள் எப்போது varahi amman பூஜை செய்கிறீங்களோ, மாலை ஆறு மணிக்கு செஞ்சாலும் சரி, இரவு எட்டு டு ஒன்பது மணிக்குள்ளே செய்தாலும் சரி, அந்த நேரம் இந்த பரிகாரம் செய்துக்கோங்க. இதற்கு தேவையானது ஒரு கண்ணாடி பவுலோ அல்லது ஸ்டீல் பவுல் கூட நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். நீங்கள் வந்து இந்த கிண்ணம் சொல்லுவோம்ல, நம்ம வீட்டில் ஸ்டீல் கிண்ணம் இருக்கும் பார்த்தீங்கன்னா, அந்த கிண்ணத்தை கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அப்படி இல்லைன்னா பித்தளை கிண்ணம் உங்களுக்கு இருந்துச்சுன்னா அதை பயன்படுத்தி கொள்ளலாம். ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் வந்து தண்ணீர் விட்டுக்கோங்க. தண்ணீர் நிறையா நிரம்ப விட்டுக்கோங்க. விட்டுட்டு அதில் வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் பன்னீர் விட்டால் போதும். பன்னீர் இல்லை அப்படின்னு நீங்கள் வந்து தண்ணீர் மட்டும் இருந்தால் போதும். அதில் வந்து மஞ்சள் தூள் ஒரு ரெண்டு மூன்று சிட்டிகை பவுட்ரு அந்த இதில் மஞ்சள் தூள் போடணும். அது கஸ்தூரி மஞ்சளாக இருக்கலாம் அல்லது விரலி மஞ்சளாக இருக்கலாம், நீங்கள் வீட்டுக்கு பயன்படுத்துகின்ற மஞ்சளாக இருக்கலாம், இல்லை நம்ம பூஜைக்குன்னு சுவாமி படங்களுக்கு மஞ்சள் குங்குமம் போட்டு வைப்போம் பார்த்திங்கன்னா, அந்த மஞ்சளாக கூட இருக்கலாம். அந்த மஞ்சள் ஒரு இரண்டு அல்லது மூன்று சிட்டிகை பவுடர் வந்து அந்த தண்ணீரில் கலந்துக்கோங்க. கலந்துட்டு ஒரு பச்சை கற்பூரம் துண்டு நல்லா நுணுக்கி அதில் கொஞ்சம் தண்ணீரில் கலந்து விட்டுட்டு அதற்கப்புறம் வந்து ஐந்து ரூபாய் நாணயம் இருக்குது பார்த்திங்களா, அந்த ஐந்து ரூபாய் நாணயம் தண்ணீரில் வைங்க. வைத்த பிறகு ஒரு செம்பருத்தி இலை ஒன்றும் ஒரு செம்பருத்தி பூ ஒன்றும் வேண்டும். அந்த கண்ணாடி பவுலோ அல்லது ஸ்டீல் பவுலோ அந்த செம்பருத்தி பூவையும் அந்த செம்பருத்தி இலையும் வச்சுட்டு varahi amman மனதார பிரார்த்தனை செஞ்சுட்டு நல்ல ஒரு பண வரவு வேண்டும், நல்ல சம்பள உயர்வு வேண்டும், கடன் பிரச்சனை தீர்வதற்கான தேவையான பணம் வேண்டும்னு சொல்லிட்டு உங்களுக்கு எவ்வளோ அமௌண்ட் தேவையோ அந்த பணம் எனக்கு வந்து கிடைக்க வேண்டும் அப்படிங்கிறத நீங்கள் பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. செய்துட்டு அந்த தண்ணீர் வந்து அப்படியே விட்டுருங்க. இரவு முழுவதும் இருக்கட்டும். மறுநாள் காலையில் நீங்கள் எழுந்திருச்சு வெள்ளிக்கிழமை காலையில் பூஜை பண்ணுற பழக்கம் இருந்துச்சுன்னா அந்த பவுலில் எடுத்து அந்த தண்ணீரை வந்து செடியிலையோ அல்லது கல்படாத இடத்துல போ விட்டுருங்க. ஒருவேளை நீங்கள் வெள்ளிக்கிழமை மாலை தான் பூஜை பண்ணுவீங்க அப்படின்னா மாலை நேரம் அந்த தண்ணியை எடுத்து நீங்கள் சிங்கில் அல்லது கல்படாத இடத்துல செடியில் அந்த தண்ணீரை வந்து நீங்கள் விட்டுறணும். நீங்கள் நினைத்தது நினைத்தபடியே நடத்தி கொடுக்கும் இந்த அற்புதமான பரிகாரம். இந்த பரிகாரத்தை செய்து பாருங்கள். பணத்தை எடுத்து தரக்கூடிய அற்புதமான தாந்திரிக பரிகாரம். இந்த பரிகாரம் வியாழக்கிழமை இரவு எட்டு டு ஒன்பது செய்வது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அல்லது மாலை ஆறு மணிக்கு மேலே நீங்கள் பூஜை செய்வீங்க பார்த்தீங்களா, varahi அன்னைக்கு பூஜை செய்துட்டு இந்த பரிகாரம் செய்து varahi அன்னை பாதத்துக்கிட்ட இந்த பவுலில் வச்சுருங்க. வைத்து பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு நல்ல ஒரு பண வரவு கிடைக்கும். கேட்ட பணம் உங்களுக்கு கேட்டபடியே உங்களுக்கு கிடைக்கும். நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய இந்த அற்புதமான பரிகாரத்தை செய்து பாருங்கள், உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். இந்த பரிகாரத்துக்கு வந்து சிவப்பு நிற செம்பருத்தி பயன்படுத்துவது தான் ரொம்ப விசேஷமாக இருக்கும். அடுக்கு செம்பருத்தி பயன்படுத்தாமல் நாட்டு செம்பருத்தின்னு நமக்கு கிடைக்கும் பார்த்தீங்களா, இந்த படத்தில் இருக்குது பார்த்தீங்களா, அந்த செம்பருத்தியை பயன்படுத்துங்க. அப்படியே வைத்து நீங்கள் அப்படியே நீங்கள் வந்து பரிகாரம் செய்யணும். அந்த இதழ்கள்லாம் பிச்சிக்க தேவையில்லை, நீங்கள் அப்படியே வச்சுருங்க. ஒரு இலையும் ஒரு செம்பருத்தி பூவும் கட்டாயமாக வைக்கணும். உங்களுக்கு வந்து பண வசியத்தை வந்து அற்புதமாக இருந்து தரக்கூடிய இந்த தாந்திரிக பரிகாரம் இது. நம்பிக்கையுடன் செய்து பாருங்கள். நம்பிக்கையுடன் நீங்கள் செய்யும் பட்சத்தில் varahi அருளால் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கை வந்து வளமாக மாறும். இந்த theipirai panchami தினத்தன்று நீங்கள் வழிபாடு செய்ய செய்ய வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகள் எல்லாமே உங்களை விட்டு விலகும். வாழ்க்கையை வந்து வசந்தமாக்கும். நம்பிக்கையுடன் வழிபாடு செய்து பாருங்கள். வாழ்க்கையில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேருக்கு வந்து முன்னேற்றம் இல்லாமல் கவலைப்பட்டிருப்பவர்கள்லாம் இந்த பரிகாரமும் இந்த வழிபாடும் செய்து பாருங்கள். உங்களால் வந்து varahi படமோ சிலையோ கூட இல்லாட்டா அப்படின்னா விளக்கேற்றி வைத்து கூட நீங்கள் வழிபாடு செய்யலாம். அல்லது மஞ்சள் பிடித்து வைத்து வழிபாடு செய்யலாம். இந்த பரிகாரம் செய்துட்டு அதில் இருக்கிற அந்த ஐந்து ரூபாய் நாணயத்தை நீங்கள் எடுத்து நீங்கள் வந்து உங்களுடைய கேஷ் பாக்ஸ்குள்ளே வைக்கலாம். நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் அடுத்து ஏதாவது ஒரு பரிகாரம் செய்வதற்கு இந்த ஐந்து ரூபாய் நாணயத்தை நீங்கள் வந்து பயன்படுத்தலாம். நல்ல ஒரு மாற்றம் நிச்சயம் நிகழும். varahi அன்னை வழிபாடு செய்பவர்கள் வந்து பஞ்சமி தினத்தன்று பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய இல்லத்தை வந்து நல்லா சுத்தப்படுத்திட்டு நீங்கள் அதற்கப்புறம் பூஜை செய்வது நூறு சதவீதம் உங்களுக்கு நல்ல ஒரு பலனை கொடுக்கும். இந்த நாள் வந்து ரொம்ப முக்கியமான நாள் varahi அன்னைக்கு. அதனால் நீங்கள் வந்து ஒரு ஒரு விளக்கு ஏற்றி வைத்து வழிபாடு செஞ்சாலும் நீங்கள் மனதார மனம் முருகி முழு முழு நம்பிக்கையுடன் நீங்கள் வந்து வழிபாடு செய்யணும். அப்படி வழிபாடு செய்யும் பட்சத்தில் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு பண வரவு ஏற்படும், உங்களுக்கு நிம்மதி கிடைக்கும், முன்னேற்றங்கள் கிடைக்கும், பிரச்சனைகள் விலகும். நம்பிக்கையுடன் நீங்கள் வழிபாடு செய்தால் மட்டுமே தான் எல்லாமே உங்களுக்கு சாத்தியமாகும். தேங்காய் தீபம் ஏற்றுபவர்களுக்கு வந்து தேங்காய் தீபம் எப்படி ஏற்ற வேண்டும் அப்படிங்கிற பதிவு நான் கொடுத்துருக்கிறேன். அதை நீங்கள் சேனலில் வந்து செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அது தேவைப்பட்டுச்சுன்னா அதை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. அதற்கப்புறம் வந்து பஞ்சமி தினத்தன்று வியாழக்கிழமை காலையில் வந்து நிலைவாசலில் வந்து இந்த தண்ணீர் தெளிங்க அப்படிங்கிறத சொல்லியிருந்தேன். காலையும் தெளிக்கலாம், மாலையும் தெளிக்கலாம். மாலை சொல்கிறதுக்கு மென்ஷன் பண்ணுறதுக்கு நான் மறந்துட்டேன். ஸோ நீங்கள் வந்து மாலையும் நீங்கள் அதே போல் எப்படி நம்ம காலையில் எழுந்தோடனே வாசல் தெளிப்போமோ அதே போல் வந்து மாலையிலையும் வாசல் தெளிச்சுட்டு அந்த தண்ணீரை வந்து ஒரு ஐந்து பொருள் சொல்லியிருந்தேன், அதை சேர்த்து நீங்கள் தெளித்து விட்டு நீங்கள் வந்து varahi அன்னை பூஜை செய்து பாருங்கள். சூப்பராக இருக்கும். உங்களுக்கு நல்ல ஒரு பண வரவு கிடைக்கும்.
அந்த தண்ணீர் தெளிக்கிறது வந்து நீங்கள் பஞ்சமிக்கு பஞ்சமிக்கு நீங்கள் வந்து இந்த பஞ்சமியில் எல்லா பஞ்சமிக்கும் நீங்கள் பயன்படுத்தலாம். நல்ல ஒரு மாற்றங்கள் உங்களுக்கு இருக்கும். அந்த பதிவை பார்க்காதவங்க போய் பாருங்கள். அதை நான் எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. மாலை நேரம் கூட நீங்கள் தாராளமாக தெளிக்கலாம். மாலை நேரம் நீங்கள் வாசல் தெளிச்சுட்டு அந்த தண்ணீரை தெளிச்சுட்டு நீங்கள் வந்து அந்த நிலைவாசலில் மாக்கோலம் போட்டு அலங்காரம் செய்துட்டு முடிந்தால் அங்கே ஒரு விளக்கு கூட ஏற்றி வைக்கலாம். ஏற்றி வைத்துட்டு varahi படத்தை வந்து அலங்காரம் செய்து அவங்களுக்கு நீங்கள் எந்த தீபம் ஏற்ற போறீங்க போகிறீங்களோ அந்த தீபம் ஏற்றி வைத்து நெய்வேத்தியம் உங்களால் என்ன முடியுதோ அதை வைத்து வழிபாடு செய்துக்கோங்க. இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இது போன்ற ஆன்மீக தகவல், varahi பற்றிய தகவல் தெரிந்து கொள்ள நினச்சிங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு ஆன்மீக தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.